யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். ரெண்டாம் வீட்டு அதிபதி குரு பகவான் அஞ்சாம் வீட்டில் இருக்காரு. அதாவது அஞ்சாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் தான். ஸோ அதனால இந்த வாக்குஸ்தானமும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாத்துலேயும் வந்து நேர்மை, நியாயம் அதெல்லாம் அதிகம் பேசுவாங்க. ஸோ ஆப்போசிட் சைடில் அது இல்லைன்னும் போது இவங்களுக்கு ரொம்ப கோபம் வரும்னு சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவார்னா இவங்களுக்கு வந்து இந்த ரொம்ப வந்து இந்த ஒரு கோவம்ன்ற ஒரு விஷயம் வந்து அதிகமாக வரும். ஆனால் அது நியாயமான கோவமாக தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ அதனால இவங்களுக்கு என்னதான் நேர்மையாக இருந்தாலுமே கொஞ்சம் அந்த லவ்ன்ற ஒரு விஷயத்துல வந்து இவங்க ரொம்ப வீக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க நார்மலாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு அம்மா மீதும் அப்பா மீதும் பாசம் இருக்கிற பிள்ளைங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு இன்னொருத்தவங்க ஒரு லவ்வரா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, ஓவர் அஃபெக்ஷன் வைப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னுடைய ஆப்போசிட் பீப்புள் இருக்கிற போது